வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shriram Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 720ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 627ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.64ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட்டு என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து ஒரு 3.7% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லிக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லிக்குன்னு பார்க்கும்போது 7.2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 20.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 6.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 80 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ கூடியிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 16 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 11.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.1 கூட. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது 51.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.7 கூட. ஸோ இப்போ இவன் வந்து இந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.54% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்ல இருந்து. எஃப்ஐஎஸ் வந்து 0.97% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப கரண்டா எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 10.55ஆவும், இன்ஸ்டிடியூஷனல் வந்து 68.9ஆவும், எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங் பர்சன்டேஜ் 52.6ஆவும் இருக்கு.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 300, fair price 590, current price 627, fair price current ப்ரைஸோட ratio 1.06ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நம்ம யூஸ்வலாக ரெசிஸ்டன்ஸாக அசியூம் பண்ணக்கூடியது, ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு அசியூம் பண்ணக்கூடியது 1, 1.5 அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணுவோம். இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்காக இருக்கிறதுனால 1, 1.25, 1.5 அப்படின்னு சொல்லிட்டு மூணு லெவலில் நம்ம வந்து அசியூம் பண்ணுறோம். இப்போ இவன் ஒன்றை கடந்திருக்கிறான். அப்படியே அப்சைட் மூமெண்ட்டு 1.25 நோக்கி போனான் அப்படின்னு சொன்னாக்க அந்த 1.25ங்கிறது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 737ன்னு கன்வெர்ட் ஆகுது. அதை உடைச்சு 1.5 கிட்டக்க போனான்னா 885ன்னு கன்வெர்ட் ஆகுது. நம்ம இபிஎஸோட டிடிஎத்துல நமக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய மூமெண்டம் பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 51.56, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 12.89ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 11.39ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.5 கூட இருக்கிறான். இந்த நிலையில இதோட இன்ஃபரன்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கறத நம்ம இன்ஃபர் பண்ணலாம். அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இன்ஃபர் பண்ணலாம். இப்ப Q1ஓட ஆவரேஜை கம்பேர் பண்றோம். Q1 வந்து 11.50, Q1ஓட EPS 11.50. அதை ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 1.3 கூட இருக்கா. அப்ப நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இது கொஞ்சம் பலப்படுத்துது. அந்த அசம்ஷனை இது கொஞ்சம் பலப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இன்ஃபர் பண்றோம். பார்ப்போம் ரியாலிட்டியில என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம், என்ன எப்படி மூவ் ஆகுறாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனா இப்படி ஒரு மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் அதோட டிடிஎம், அதுலேருந்து வரக்கூடிய ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இபிஎஸோட டிடிஎத்தை பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 707ல இருந்து 868 அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. இதுல 776ங்கிறது மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது.
எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல வந்து எங்கேருந்து எடுத்திருக்கிறோம்னா S2 S3யோட மிட் பாயிண்ட்ல இருந்து S1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே இருந்து நம்ம ப்ரைஸை ஓவர் வியூ பார்ப்போம். S2 S3யோட மிட் பாயிண்ட் 485லேருந்து 503, S2 584லேருந்து 604, S2 S1 mid point 695லேருந்து 718, S1 819லேருந்து 845. இதுக்கு இடையில 774 நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அது நமக்கு வந்து பார்த்தோம்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைச்சிருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல், அதையும் நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த S2ல தான் வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் கீழே S2வை பிரேக் பண்ணுவானா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் அவனோட ஹைட்டுங்கிறது S2 S3யோட மிட் பாயிண்டா இருக்கு. அதை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து இவன் எப்படி ட்ரேட் ஆக போறான் அப்படிங்கிறத பார்ப்போம். சப்போஸ் இந்த ஹைட்டை பிரேக் பண்ணான்னா நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 774. அதை உடச்சி இவன் மேலே போறான்னா 819லேருந்து 845க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.